இன்னைக்கு வீடியோவில் arun yogiraj அப்படின்றவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் நம்ம பார்த்தோம்னா நியூஸ் சேனலாக இருக்கட்டும், இல்லைனா சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இவருடைய பெயரை வந்து நம்ம ஒரு தடவையாவது கேள்விப்பட்டிருப்போம். எதனால் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வந்து வர்ற ஜனவரி 22ஆம் தேதி நடக்க இருக்கு. அந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய Ramlaala அப்படின்ற சிலையை, அதாவது குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய ராமர் சிலையை வந்து செதுக்கிறதுக்கு 3 பேர் அசைன் பண்ணாங்க. அதுல ஒருத்தரா வந்து இந்த arun yogiraj இருந்திருக்காரு. இதனாலதான் இவர் இப்ப வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்காரு. ஸோ யார் அந்த arun yogiraj அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். arun yogiraj அவர்கள் வந்து கர்நாடக மாநிலத்துல வந்து மைசூர்ல தான் பிறக்கிறாரு. அவங்க அப்பா தாத்தால இருந்து கிட்டத்தட்ட 5 தலைமுறையில இருக்கிறவங்க வந்து சிற்ப தொழில் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இவருமே சின்ன வயசுல வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து சிற்பங்கள் செய்யறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுல முக்கியமா அவங்க தாத்தா பசவண்ணா அப்படின்றவர் வந்து மைசூர் மன்னரோட அவையில சிற்ப கலைஞராக தான் வேலை பார்த்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து தான் நம்ம arun yogiraj அவர்கள் வராங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம எல்லாருமே வந்து நம்ம அப்பா செய்யற தொழிலை செய்யணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எல்லாருமே பிரைவேட் ஜாபுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆசைப்படுவோம். அதே மாதிரி தான் arun yogirajும் MBA படிச்சு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு ஒரு பிரைவேட் கம்பெனில ஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்க லைஃப் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் காலங்கள்லயே வந்து அவருக்கு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவர் பண்ணக்கூடிய வேலை வந்து அவருக்கு நிம்மதியும் தரலை. ஸோ என்ன பண்றாரு, என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிடிக்காத வேலையை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஆல்ரெடி நம்மளுக்கு என்ன தெரியும், சிற்ப தொழில் தெரியும், அதில் நம்மளுக்கு ஒரு ஆர்வமும் இருக்கு, நம்ம ஃபேமிலி எல்லாருமே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதையே எடுத்து பண்ணா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ 2008 அவர் வந்து தன்னுடைய சிற்ப தொழிலை வந்து தொடங்குறாரு. அதுக்கப்புறம் நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்க ஆரம்பிக்கிறாரு. அது அவர் பண்ணக்கூடிய சிற்பத்தை பார்க்குற எல்லாருமே வந்து அவரை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுல முக்கியமா சொல்லப்படுற சில சிற்பங்களை வந்து நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இவருடைய சிற்பங்கள் வந்து மைசூர்ல நம்மளால நிறைய பார்க்க முடியுது. சுஞ்சன் கட்டேயில இருக்கக்கூடிய 21 அடி உயர அனுமன் சிலையா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம அரசியல் சாசனத்தை உருவாக்கிய டாக்டர் BR அம்பேத்கரோட 15 அடி உருவ சிலை ஒன்று செதுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வெள்ளை அமிர்த சிலை ஒன்று செதுக்கியிருக்காரு. 6 அடி உயரத்துல இருக்கக்கூடிய நந்தி சிலை ஒன்றும், பனசங்கரி தேவி சிலை ஒன்றும் செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயசாம ராஜேந்திர உடையாரோட வெள்ளை நிற அமிர்த சிலை வந்து 14.5 அடியிலையும் செதுக்கியிருக்காரு. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான என்னது அப்படின்னா, மைசூர்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சிற்பம் வந்து அவர் செதுக்கியிருக்காரு. அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபேமிலி வந்து அப்படியே வெளியில போனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. அது ரொம்பவே ஃபேமஸ் ஆகுது. நிறைய பேர் மைசூர் ஸ்டேஷனுக்கு போறவங்க அங்க நின்று செல்ஃபி எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து அவருடைய சிற்பங்கள் வந்து பாப்புலர் ஆகுது. இந்த நேரத்துல தான் நம்ம நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர போராட்டத்தில் ஆற்றிய பங்களிப்பை வந்து கௌரவிக்கும் வகையில 125வது அவருடைய பிறந்த நாள்ல வந்து ஒரு சிலை நிறுவனம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க இந்தியா கேட்ல. அதுக்கான வாய்ப்புமே வந்து arun yogirajுக்கு தான் போகுது. அதுக்கப்புறம் இவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட 30 அடி சிலை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
இந்த சிலையானது இந்தியா கேட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அமர் ஜவான் ஜோதிக்கு பின்னாடி ஒரு சென்டரா வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இந்தியா கேட் போயிருந்தீங்க அப்படின்னா அந்த சிலை இருக்காது. ஆனா இப்ப நம்ம வந்து போய் விசிட் பண்ணோம் அப்படின்னா அங்க வந்து அருண் யோகிராஜால வடிவமைக்கப்பட்ட 30 அடி உயர சிலையை நம்மளால பார்க்க முடியும். இந்த சிற்பத்தை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து வியந்து பாராட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அருண் யோகிராஜ் வந்து கேதார்நாத்ல இருக்கக்கூடிய 12 அடி உயர ஆதி சங்கராச்சாரியார் சிலையுமே இவர் தான் செதுக்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு அயோத்தியிலையும் ராமர் சிலை செதுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதையும் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணமா இருந்துச்சு அப்படின்னா அவருடைய பேஷன் தான். அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யலான்னு சொல்லி அவர் எடுத்த அந்த முடிவு தான் இதுக்கு காரணம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இருக்கிற வேலையை பார்த்துட்டே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்த வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாருன்னா இந்த அளவுக்கு அவர் வளர்ந்துருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்மள நிறைய பேர் வந்து இவருடைய லைஃப்பை மோட்டிவாக எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் தான் ஒர்க்கு போயிட்டு இருக்கோம். நீங்கள் பண்ணக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சீக்கிரமே வந்து ஷைன் ஆகலாம். டெய்லி வந்து நம்ம வேலைக்கு போகிறப்பயே சந்தோஷமாக போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் அப்படி கிடையாது. ஆனால் சிலருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டே கூட சைடில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.